வார்த்தைகள் என்னிடத்தில் பேசக்கூடாது.
நான் பேச மாட்டேன் சாமி.
ஆமா ரிஷியா, நான் வரும் தருணக்காடகளில்
ஆ சுவாமி, நான் வரும் தருண காலத்தில்
ஏப்பா இவன் வர்றதே நான் கேட்டேன்.
நீங்க அப்படி சொல்.
என்னிடத்தில் ஏடா கூடமாக பேசினால் உனக்கு தகுந்த சாபத்தை அளித்து விடுவேன்.
நீ என்ன சாமி எனக்கு மயிர் சாப்ப நீ கொடுத்துருவ எனக்கு?
ஏய்,
நம்ம தாரமானத்துல இட்லி கடைக்காரி கொடுத்த சாப்பத்தோட நீ என்ன கொடுத்துட போற?
அந்த இட்லி கடைக்காரி அப்படி என்னப்பா சாபம் கொடுத்தா?
தினையும் கூத்தாடிட்டு போய் 30 30 ரூபாய்க்கு நான் இட்லி சாப்பிடுவேன் நானு. இப்படி ஒரு 10 நாள் இட்லி சாப்பிட்டு ஒரு 300 ரூபா கடை வச்சுட்டு அந்த பாட்டிகிட்ட.
சரி,
அந்த பாட்டி என்ன சொல்லுது?
என்னன்னு சொல்லுது?
கோமாளி பையா, நாளை கூத்தாடிட்டு வந்து இட்லி தின்ன காசு கொடுக்கலன்னா ஏதோ பசல்லாரி இழுத்து ஆசந்தாயி சாவுவ அப்படின்னு அந்த பாட்டி என்ன சொல்ல.
சரி,
நாமே பெரிய மனுஷன் சாப்பு வாங்கணும் அப்படின்ட்டு அடுத்த நாள் 350 ரூபாய் கொண்டு போய் 50 ரூபாய் சேர்த்து கொண்டு போய் காசு கொடுத்துடலான்னு கொண்டு போனேன்.
கொடுத்தலான்னு கொண்டு போற.
அதுக்கு முன்னாடி அந்த பாட்டி பால் வண்டியில் அடிச்சு செத்து போச்சு.
ஏடா உனக்கெல்லாம் இல்ல, உனக்கெல்லாம் கடை கொடுத்தா அந்த பாட்டி சாவாம என்ன பண்ணுவா
எனக்கு சாபம் கொடுத்தீங்கன்னா நீங்க தான் சாவுவீங்க. எனக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க தான் சாவுவீங்க, நான் சாவ மாட்டேன்.
அப்படிங்கிற சாபம் கொடுக்க வேண்டாங்கிற.
அப்படி நீங்க என்ன சாபம் கொடுத்துருவீங்க?
ஏய், உன்னை பெருத்த பாறாங்கல்லாக போய் என்று சபித்து விடுவேன்.
ஓய், பெருத்த பாறாங்கல்லாக நானும் மத்தலகரன்னும் உளியச்சு அடிச்சு தொடச்சு கொலாயை எடுத்து வந்து போயிருவோம்.
ஆமா, உன்னை பெருத்த நெருப்பாக திட்டிப்பேன்.
நான் ஒண்ணு கூட்டே அமைச்சு விடுவேன்.
என்னப்பா அவன் பெரிய ஆளா இருப்பானாட்டுக்குது.
ரொம்ப.
ஏய், உன்னை ஒரு பொட்டை கழுதையாக சபித்து விடுவேன்.
அந்த ஜாப் மட்டும் வேண்டாம் சாமி, அது மட்டும் வேண்டாம்.
ஏப்பா
நான் ஒரு பொட்டை கழுதை, மத்த கழுதை ஒரு கடுவும் கழுதை.
ஏன், என்ன காரணம்?
அந்த கழுதை இந்த கழுதையை துரத்துக்கல, இந்த கழுதை கம்முனுக்குமா?
ஏய்,
நான் ஒரு பொட்டை கழுதை, அவரு ஒரு கடுவும் கழுதை. அந்த கழுதை இந்த கழுதையை துரத்துக்கல, இந்த கழுதை கம்முனுக்குமா? இவரும் கடுவும் கழுதை தானே, இவரும் மட்டும் கம்முனா இருப்பாரு.
நானும் ஒரு கழுதைக்கு பிறந்தவன், அதனால அதுக்கு விளக்கம் அப்புறம் சொல்றேன்.
சரி, அப்படிலாம் கூப்பிடாதீங்க சாமி,
அந்த சாபம் வேண்டாம்.
வேண்டாம்.
அதனால சாபம் வேண்டாம் என்றால் என்னிடத்தில் எக்கச்சக்க வார்த்தையை பேசக்கூடாது.
ம் ஆ அண்டர்ஸ்டாண்ட்?
அண்டர்ஸ்டாண்ட் நான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
அதான் சொல்லணும். சரி, நான் எதுவுமே பேச மாட்டேன்.
அப்படி இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரு புகழ வாய்ந்த அழகு பொன்னகரம் செங்கோடம்பாளையத்துக்கு அருகாமையில இருக்கக்கூடிய புதுப்பாளையம் என்றால் நமக்கு ஒரு தாய்நாடு தலைநகரமாகும்.
ஆ மகாநாடு. ஆமா, அப்படியே உண்மையை கேட்டு வெளியே யாரா அவங்ககிட்ட கேட்கறதுன்னு.
என்னன்னு உன்னை கேட்டாக்க நீ வீல கேட்ப, அதனால நானே சொல்லிப்பலாம்ல.
ஆ சரி சாமி, உங்களுக்கு இருக்குது அறிவு.
என்னது?
அறிவு.
இங்க கோயில் கொண்டு இருக்கக்கூடிய உலகமெல்லாம் அருள்பளிக்கக்கூடிய முத்துமாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு நமக்காக பலாயிரம் செலவு செய்து நமக்காக சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்து கொடுத்தார்கள்.
ஆ முத்துமாரியம்மன் முன்னிட்டு. ஆமா, நாடகம் அரங்கேற்றம் விடாத மழை பெஞ்சாவும்.
அப்படி இருந்த போதிலும் இந்த சிங்கார பொன்மேடையில் அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
ஆமா, இன்னைக்கா இருட்டறையில முரட்டு குத்து.
அப்படின்னு ஒரு
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல.
இல்ல, அப்படியே ஒரு நாடகம் இருக்குதான்னு கேக்குறேன்.
தெலுங்கு படம் அது.
சரி, ஏய், அந்த இருட்டறையில் முரட்டு குத்தாம இருக்கட்டும்.
இல்லைன்னா ஒருவேளை எந்த நாடகமா இருக்கும்?
அந்த நாடகத்துல நீ என்ன வேஷமா வந்திருக்க, நான் என்ன வேஷமா வந்திருக்கேன்?
அப்படி அப்படி.
இருட்டு நீ முரட்டு
நாம ரெண்டு பேரும் குத்த முடியாது.
குத்த முடியாது, கோலாட்டம் தான் ஆடணும்.
ஆமா.
நண்பா, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய காளிமாரி சண்டை,
ஓய், குணசீலன் திருமணம்,
குணசீலன் பட்டாபிஷேகம்.
பட்டாபிஷேகம்.
இந்த நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்ல வேண்டும் அல்லவா?
யாரு? பெயர் என்ன சொல்லாயா?
ஆகட்டும். எடுத்து வாயில வை, கொண்டு வந்து வாயில வை. அட சத்தியலாக வாச அந்த தங்கரத்தானுக்கும் பேர
அப்படி.
அந்த தாமரை மலர் வாச, அந்த தாமரை மலர் வாச, அந்த தங்கரத்தானுக்கும் பேர.
நிறுத்திக் கொள்ளுங்கள், நிறுத்திக் கொள்ளுங்கள்.
சிஷ்யா, சொன்னது அறிந்தாயா என்ன?
சுவாமி குருவே, ஒன்னும் அறைய முடியல சாமி.
யா
கத்திரிக்காய் 3 கிலோ வாங்கினேன். சாயங்காலம் திடீர்னு போன் பண்ணிவிட்டாங்க,
எப்படி?
என்னன்னு?
கூத்துக்கு வந்துருக்கண்ணே அப்படின்னு எங்க தாத்தா போன் பண்ணிட்டாரு. அதனால 1.5 கிலோ கத்திரிக்காய் அரிஞ்சு விட்டேன். இன்னும் 1.5 கிலோ இருக்குது, நாளைக்கு போய் அரிஞ்சு போடுறேன்.
ஏண்டா நான் கத்திரிக்காய் அறிஞ்சதையா கேட்டேன்?
நீங்க தான் சாமி அரிஞ்சிங்களா என்னன்னு கேட்டீங்க.
ஏ, நான் சொல்லக்கூடிய வாரம் தெரிஞ்சதா என்ன?
ஒன்னும் தெரியல சாமி.
என்னுடைய பெயரோ நாரத சிகாமணி.
ஓ, உங்களுடைய பேர் நாரத சிகாமணி.
ஆமா,
உங்களுடைய பேர் நாரத சிகாமணியா இருந்தாலும் உங்க தாய் தந்தை யாரு?
என் தாய் தந்தையார் யார்?
என்ன சொன்னாரு? நாரத சிகாமணி.
யாரு?
ரெண்டு ஒண்ணு தம்பா.
ஏய்
இருங்க கேக்குறேன். சாமி, நாரத யாரு, சிகாமணி யாரு?
ஏய், உடனே சொல்ல முடியாதுல்ல.
கம்முன்னு தான் மத்த கடிக்கணும், இந்த வேலையை காட்டக்கூடாது.
இந்த நாரதங்கிற பேர் எப்ப வந்தது, சிகாமணிங்கிறது எங்க பேரு, அதுக்கு சொல்றேன்.
சிகாமணிங்கிற பெயர் எப்ப வந்தது அது கேக்குறாரு, அப்புறம் சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் என்னை பெற்ற தாய் தந்தையர் யார் சொல்ல வேண்டும் அல்லவா?
சொல்லுங்க.
ஆனா எனது தந்தை, எனது தந்தை நாராயண நாராயண. நண்பா, என் தந்தையர பிரபதேவ வந்து வாரே. என்ன பெருமைக்கு எனது மாதா, எனது மாதா. என் மாதா சரஸ்வதியா, அந்த சரஸ்வதியா. நண்பையனை ஈன்றதோரே. நண்பையன் தாயாரா, என் தாயாரா, என்ன உருவத்தியா.
என்னை ஈன்றெடுத்த எந்தை மாதா.
நிறுத்துங்கள்
நண்பா,
சுவாமி.
என்னை ஈன்ற தாயோ
இந்த நாரத மகாமுனிவரை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு சுவாமி?
என் தந்தையோ சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முக பிரம்மதேவன்.
ஓ, உங்க தந்தையரோ சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மதேவ மன்னன்.
ஆமா, என் வளர்ப்பு தாய் கலைவாணி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி.
தாயார் உங்க தாயார் தலவாணி.
வாங்க போத்திட்டு தூங்குவேன் மாப்பிள்ள.
ஓ, கலைவாணி சரஸ்வதி வளர்ப்பு தாய்.
வளர்ப்பு தாய். ஆமா, என்னை பெற்ற தாய் யார்?
உங்களை பெத்த தாய் யாரு?
நான் உண்மையில் யாருக்கு பிறந்தேன்?
யாருக்கு?
நான் உண்மையில் ஒரு கழுதைக்கு பிறந்தவன்.
ஐயா, முத நம்மள ஒரு கழுதையை தான் பெத்துட்டாங்களா? எந்த கழுதைக்கு சாமி? எந்த கழுதைக்கு?
என் தாய் கழுதைக்கு.
சரி சரி. பிரம்மதேவ மன்னனுக்கும் கலைவாணி சரஸ்வதிக்கும் நீங்க எத்தனை பேரு சுவாமி?
அப்படி அப்படி.
ஓய்,
எப்படி நான் கழுதைக்கு பிறந்தேன்?
எப்படி, எதனால?
ஆனால் அன்று ஒரு நாளையில் தேவலோகத்திலே தேவேந்திர மன்னனாகப்பட்டவர் தேவர் சபை அமைப்பது வழக்கம்.
சரி, ஓ, தேவர் சபை.
ஆமா, அப்பொழுது அந்த தேவர் சபையிலே நாட்டிய மாதர்கள் 7 பேர், ஊர்வசி, ரதி, ரதி, திலோத்தமை, விசித்ரா என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
சரி. சரி, 7 நாட்டிய பெண்கள்.
அந்த நாட்டிய மாதர்களிலே அந்த 7 நாட்டிய மாதர்களும் அந்த தேவர் சபையில நடனம் புரிந்தார்கள்.
அந்த தேவர் சபையில.
ஆமா, அப்படி நடனம் புரியும் பொழுது ஒரு நாள் ஒரு தினத்தில் என்ன செய்தார்?
சரி. என்ன?
என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவன் அந்த ஊர்வசி அழகிலே மயங்கி அந்த ஊர்வசி மீது காம கண்ணுற்றார் ஆமா ஆமா.
மயங்கி உங்க தந்தையார் ஊர்வசி மேல. சரி.
அப்படி காம கண் நோக்கும் பொழுது அந்த ஊர்வசியாகப்பட்டவள் இந்த பிரம்மதேவனாகப்பட்டவர் நம் மீது ஆசை வைத்து விட்டார், நம்மை சேராமல் விடமாட்டார் என்று சொல்லி அந்த தேவர் சபை விட்டு வெளியே நடந்தார்.
சரி, விடமாட்டாரு. தேவர் சபையை விட்டு வெளியே போறாரு.
ஆமா, அப்படி போகும் பொழுது என் தந்தையார் என்ன செய்கிறார்?
சரி. என்ன?
ஊர்வசி வெளியில் நடந்து விட்டாலே நாமும் பின்தொடர வேண்டும் என்று என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவனும் சென்றார்.
பின்னே போறாரு.
ஆமா, பின்னே போவதை அறிந்த ஊர்வசியாகப்பட்டவள் நேராக பூலோகத்திற்கு சென்று ஒரு பெட்டை கழுதையாக உருவத்தை மாட்டினாள்.
சரி. ஓ, ஊர்வசி பூலோகம் போய் பொட்டை கழுதையா மாறுறாங்க.
ஆமா,
சரி,
எது சைஸ் பெருசு அது மாதிரி.
சைஸ் பெருசு, அதுக்கு தகுந்த மாதிரி.
அப்பையும் மத்தாளக்காரருக்கு புத்தி அங்க போகுது பாரு.
சில்லற பையன் அப்படித்தான் பேசுவான்.
அப்படி பெட்டை கழுதையாக மாறிய உடனே, ஆனால் என் தந்தைக்கு ஞானக்கண் உண்டு.
ஓ, யானை கண்ணு.
யானை கண்ணும் இல்ல, பூனை கண்ணும் இல்ல, ஞானக்கண்.
ஓ, நாணக்கண்ணு.
ஆமா.
சரி.
தன் ஞானக்கண்ணால் பார்த்துவிட்டு இந்த ஊர்வசியாகப்பட்டவள் ஒரு பெட்டைய கழுதையாக மாறிவிட்டாளே, இதோ நாம் ஒரு ஆண் கழுதையாக மாற வேண்டும் என்று சொல்லி என் தந்தையார் ஆண் கழுதையாக மாறி அந்த ஊர்வசியை சேர்ந்தார்.
ம். ஆ ஆ அடடா. மாறி. ஓ, ஊர்வசி.
ஆமா.
ஓ, உங்களை பெத்த தாய் வந்து ஊர்வசி.
ஆமா.
சரி. அப்படி பிறந்திருந்தாலும் நீங்க எந்த நாட்டுல வாழ்ந்து வரீங்க?
வளர்ப்பு தாய். நான் சத்தியலோகத்தை ஆண்டு வரேன்னு சொல்லிட்டேன்.
சத்தியலோகத்துல ஆண்டு வந்தீங்க.
ஆமா.
சரி, ஒரு நாடாளக்கூடிய மகாராஜா.
அப்படி ஒரு தேவனுக்கு மகனாக பிறந்து
அத்தா, அவங்க தந்தையார் வந்து ஒரு நாடாளக்கூடிய மகாராஜா, பிரம்மதேவ மன்னன், தேவர்கள்.
மகாராஜா உலகத்தையே உலகத்தையே படைக்கக்கூடிய மும்மூர்த்தி கடவுளிலே முதல் கடவுளாக விளங்கக்கூடிய என் தந்தையார் பிரம்மதேவன்.
அத்தா, ஒரு தேவருக்கு நீ மகனா பிறந்து கழுத்துல முத்துராஜ் கொட்டை, கையில கஞ்சனா கட்டை, நெத்தியில் ராமு, கையில பட்டை, சடப்புடுக்கு சன்னியாச்சாட்டுங்கிறீங்களா?
மகனாக பிறந்து
என்ன காரணம்?
இது எதற்காக இந்த சன்னியாசி ரோகம்? எதற்காக?
எதனால?
யார் கொடுத்தது?
யார் கொடுத்த சாபம்?
ஆனால் நானோ காலை எழுந்த உடனே, ஆமா, நந்தவனத்திற்கு சென்று நல்ல மரங்களை பறித்து வந்து என் தாய் தந்தை பாதத்தை பணிவது என்னுடைய வேலை.
ம். அடாடா, நீங்க. ஆ. சரி. உங்க வேலை.
ஆமா.
சரி.
அப்படி அனுதினம் நடந்து கொண்டிருக்க ஒரு நாள் ஒரு நேரத்திலே அந்த வீதி வழியாக போய் கொண்ட பொழுது அந்த வீதியிலே இருக்கக்கூடிய அசலாட்டு பாலர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஆ. சரி.
அப்படி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது, ஆனால் நானும் சின்ன சிறு பாலன் தானே, எனக்கு அந்த ஆசை இருக்குமா இருக்காதா?
ஆ ஆ ஆ. கண்டிப்பா ஆசை இருக்கும்.
அதனால அந்த அசலாட்டு பாலர்களோடு சிறிது நேரம் விளையாடினேன்.
ம். சரி, நீங்க.
ஆமா.
சரி.
அப்படி விளையாடும் பொழுது விளையாட்டு முடிவதற்கும் அந்தி சாய்வதற்கும் சரியாக இருந்தது.
ஆ ஆ. சரியா இருந்தது.
ஆமா.
சரிம்மா.
அப்பொழுதுதான் என் ஞாபகத்திற்கு வந்தது, ஐயோ நாம் மலர் இருக்கவில்லையே, நாம் என்ன செய்ய போகிறோம் என்று நினைத்துக் கொண்டு நன்றாக அரண்மனைக்கு சென்றேன்.
ஆ ஆ ஆ. ஒன்றும் புலப்படவில்லை. ஓ, உங்க அரண்மனைக்கு போறீங்க.
ஆமா.
சரி.
என்ன செய்யலாம் என்று யோசனை செய்து கொண்டு போனேன்.
ஆ ஆ.
அப்படி போகும் பொழுது என் தந்தையார் கேட்டார், மகனே நாரத, மகனே சிகாமணி.
என்னன்னு?
அப்பா வந்து எனக்கு சிகாமணின்னு பேரு.
ஓ, அதனால தான் உங்களுக்கு சிகாமணின்னு பெயர். சரி.
நான் பிறந்த உடனே எனக்கு வைத்த பெயர் சிகாமணி.
ஆ. சிகாமணி.
ஆமா.
சரி.
ஏ சிகாமணி, நந்தவனத்திற்கு சென்று மலர் எடுத்து வருவாயே, ஏன் என்று தாமதம் என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ. ஏன் லேட் ஆயிருச்சு அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா. அப்படி கேட்கும் பொழுது நான் சொன்னேன், தந்தையே, நான் நந்தவனத்திற்கு சென்றேன்.
ம். ஆ ஆ.
ஆனால் அந்த நந்தவனத்தை காவல் காக்கக்கூடிய காவலாளி என்னை மலர் எடுக்க விடவில்லை என்று சொன்னேன்.
ஓ, நந்தவனத்துல பூ ஒன்றும் பூக்கல.
ஏ காவலாளி என்னை உள்ளே விடவில்லை என்று சொன்னேன்.
ஓ, உங்களை உடலை உள்ள.
ஆமா.
சரி.
பூ பூக்கலினா கலகம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஆமா.
சரி.
அப்பதான் என் தந்தையாருக்கு அந்த காவலாளிக்கு சண்டை வருமல்ல,
கண்டிப்பா சண்டை வரும்.
அந்த எண்ணத்தை வைத்து நான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன்.
ஆ ஆ.
அப்படி பொய்யை சொன்ன உடனே என் தந்தையார் ஞானத்தால் பார்த்து விட்டு, அடே சிகாமணி, இவ்வளவு சின்ன வயதிலே இப்படி ஒரு பொய்யை சொல்கிறாயே, இன்று முதல் நீ நாளொன்றைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உன் கால் தூண் போல் பெருக்கும், உன் வயிறு தாலி போல் உப்பும், உன் தலை ஆயிரம் சுக்காக விடுத்து விடும் சாபத்தை என்று சாபத்தை கொடுத்தார்.
உங்க தந்தையார் உங்களுக்கு சாபம் கொடுத்துட்டாரு.
ஆமா,
சரி.
அப்படி சாபத்தை கொடுத்த உடனே நான் கேட்டேன், தந்தையே, நானோ அறியாத பாலகன், ஏதோ தெரியாமல் செய்து விட்டேன், இதற்கு ஏதாவது எனக்கு விமோச்சனம் இல்லையா என்று கேட்கும் பொழுது, அடே சிகாமணி, நான் கொடுத்தால் கொடுத்ததுதான், அதை திரும்ப பெற முடியாது அப்படி என்று சொல்லிவிட்டார்.
அதானே. ஆமா, தெரியாத தப்பு பண்ணிட்டேன். ஆ ஆ ஆ பெற முடியாது. ஆ
அந்த சாபத்தை வாங்கி நான் எங்கே சென்றேன்?
எங்கே?
ஆனால் என் தாத்தாவாக விளங்கக்கூடிய பொன்னானப்பட்ட சிவபெருமான இடத்துல சென்றேன்.
ஆ சரி.
தாத்தா, உங்களது மருமகனாகப்பட்ட என் தந்தையார் எனக்கு இப்ப சாபத்தை கொடுத்து விட்டாரே, நான் என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது அவர் எனக்கு இந்த ஜபமாலையை கொடுத்தார்.
ஆ ஆ சாபம் கொடுத்துட்டாரு. ஆ ஓ, அந்த மாலைய.
ஆமா பேரா, உனக்கு கலகம் கிடைக்கவில்லை என்றால் இந்த ஜபமாலையை எடுத்து தோத்திரம் செய்தால் எங்கிருந்தாலும் கலகம் கிடைக்கும்.
சரி. ஆ ஆ ஆ கலகம் கிடைச்சிரும் அப்படின்னு உங்க தாத்தா சொல்லிட்டாரு.
ஆமா, அப்படி சொன்ன உடனே இந்த வரத்தை பெற்று மீண்டும் எங்கு சென்றேன்?
சரி. ஆ ஆ எங்க?
வைகுண்டத்தை ஆண்டு வரக்கூடிய என் தாத்தாவாகப்பட்ட கண்ணனிடத்திலே சென்றேன்.
ஆ சரி.
அவரிடத்திலும் நடந்ததை எடுத்து கூற, நாரதா, இதற்கெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆ ம் பட வேண்டாம்.
நாராயணா நாராயணா என்று சொன்னால் நன்மை எல்லாம் உன்னை வந்து சேரும், தீமை எல்லாம் என்னை வந்து சேரும் என்று அவரே வரத்தை கொடுத்தார்.
ஆ உனக்கு கலகம் கிடைக்கும். சரி சரி.
அப்படி வரத்தை பெற்று நான் முதலில் யாருக்கு கலகம் செய்தேன்?
ஆ யாருக்கு சொல்லுங்கள்.
யார் யாருக்கு தெரியுமா? அட மாங்கனி கையில் கொண்டு மாயக்காரகம் செய்தேன். அந்த வேலனுக்கும் விக்னனுக்கும் வேண்டிய கலகம் செய்தேன். அட மாங்கனி கையில் கொண்டு,
தண்ணி கொஞ்சம் விட. தண்ணி
அட மாங்கனி கையில் கொண்டு நான் மாயக்காரகம் செய்தேன்.
போயிட்டா விடு.
எப்படி எப்படி?
தண்ணி கொஞ்சம் விடு. தண்ணி
யார் எனக்கு வரத்தை கொடுத்தார்?
அங்கே குடத்துல பாரு,
ஆ
அந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமான் எனக்கு வரத்தை கொடுத்தார்.
குடத்துல.
ஆ ஆ ம்
அதனால் அந்த சிவபெருமான் வீட்டிலே நான் கலகத்தை செய்தேன்.
ஓ, தீட்டின மரத்திலே பதம் பாக்குறீங்க.
முதல் கலகம் அவரிடத்தில் தான் செய்தேன்.
சரி.
எப்படி?
எப்படிங்க?
மாங்கனி கையில் கொண்டு மாய கலகம் செய்தேன்.
ஆ ஓ, மாய கலகம்.
ஒரு மாங்கனி எடுத்து சென்று சிவபெருமானிடத்திலே கொடுத்தேன்.
ஆ ஓ, சிவபெருமான் இடத்துல நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா, அவர் என்ன செய்தார்?
சரி. என்ன?
நான் சாப்பிட்டால் என்ன, என் தேவி சாப்பிட்டால் என்ன அப்படி என்று பார்வதி இடத்திலே கொடுக்க, அப்படி
ஆ என்ன? சரி.
அப்படியே அப்படி
பார்வதியாகப்பட்டவள் வாங்கிய உடனே அவர்
ஆ
அப்படியே.
பிள்ளைகளாகப்பட்ட வேலனும் விக்னனும் முடியாந்தார்கள்.
சரி.
தாயை எனக்கு கனி வேண்டும், எனக்கு கனி வேண்டும் என்று சொன்னார்கள்.
ஆ ஆ என்ன?
இருவரும் சண்டையிட நான் என்ன செய்தேன்?
வேலவா விக்னனா, இந்த மாங்கனிக்காக நீங்கள் சண்டை செய்ய வேண்டாம். இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கே இந்த மாங்கனி என்று.
சரி, அவங்கிட்ட மாங்கனி கொடுத்து விட்டீங்க. யார் உலகத்தை ஒரு நொடியில் சுத்த வரீங்களோ அவங்களுக்கு வந்து மாங்கனி அப்படின்னு சொல்லிட்டீங்க.
அப்படி என்று சொன்ன உடனே வேலனாகப்பட்டவன் மயிலேறி உலகம் எங்கு உலகத்தை சுற்றி வர சென்றான்.
சரி, யாரு? முருகபெருமான்.
ஆமா. கணபதியாகப்பட்டவன் என்ன செய்தார்?
எதுல?
ஆனால் தான் தாயும் தந்தையும் உலகம் என்று சொல்லி தாய் தந்தையை சுற்றி வந்து பலத்தை பெற்றார்.
சரி, தாய் தந்தை உலகம் என்று தாய் சந்தையை சுற்றி வந்து பழத்தை பெற்றுட்டாரு.
அப்படி பெற்ற உடனே ஆமா. பலத்தை பெற்ற உடனே
மாங்கனி.
வேலன் வருகின்ற பொழுது விநாயகன் கையிலே மாங்கனி இருந்தது.
சரி,
இப்படி என்னை ஏமாற்றி விட்டீர்களே அப்படி என்று சொல்லி வேலன் கோபித்துக் கொண்டு பழனி மலையிலே அமர்ந்தான்.
ஏமாத்திட்டீங்களே, ஓ, பழனி மலையில.
ஆனா இன்னைக்கு பழனி மலை, அன்னைக்கு கழுகு மலை.
சரி, கழுகுமலை.
ஆமா.
சரி,
இப்படி நான் செய்த கலங்களை ஒன்று சொன்னால இந்த பொழுது போகாது.
இன்னும் வெடி நேரம் ஆகும்.
அதனால இந்த இடத்தில் எங்கே கலகம் இருக்கிறது?
எங்கே?
ஏக சக்கரவர்த்தி ஆண்டு வரக்கூடிய ஆனால் மதிசூர நேரத்தில் கலகம் இருக்கிறது.
சரி, வாங்க போய் பார்க்கலாம்.
போகலாமா?
போலாங்க.
புறப்படு போகலாம்.